வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து Kavidas channel அக்கா, எங்கள் அத்தை பொண்ணும் நானும் கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஐயனார் கோயில். இது வந்து காலங்காலமாக அப்போ இருந்தே இந்த இடத்துல கோயில் இருக்குது.
எங்க ஊர் காவல் தெய்வம் இவர் தாங்க.
எங்களுக்கு ஆமாம், எங்கள் ஊருக்கு எங்கள் சூரியமண்டலம்னாலே எங்கள் ஊருக்கு எல்லை காவல் தெய்வம் வந்து இந்த ஐயனார் தான்.
ரொம்ப பவரான, ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
சக்தி.
நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ஆமாம். நாங்கள் எங்களுக்கு வேறு வேறு குலதெய்வம் இருந்தாலுமே நாங்கள் குலதெய்வத்துக்கு கூட வருஷத்தில் ஒரு நாள் தான் போவோம். ஆனால் இங்கே வந்து அடிக்கடி நாங்கள் வர ஒரு கோயில். அதாவது இங்கேருந்து ஒரு 2 கொல்லையை தாண்டினாலே நம்ம வீடு தான். சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது ஐயனாரப்பா அப்படின்ட்டு வாயில் வராத இருந்ததே இல்லை.
சரி.
இல்லைக்கா, எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 4 டைம் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. சின்ன வயசுலலாம் நாங்க வந்து இங்க விளையாடுவோம்.
நான் காலில் எங்கேயாவது நான் காலைல இடிச்சிட்டா கூட அப்பா ஐயனாரப்பா அப்படின்ட்டு தான் எங்கே போனாலும் சரி இவத்த வந்து ஒரு சூடம் ஏற்றிட்டு தான் போவோம். இவத்த பக்கத்தில் இருக்கிறது. ஏன்னா நம்ம காலடியில் இருக்கிற ஒரு இவர் தான், துணையாக இருக்கிறவர்.
நம்ம காவல் தெய்வம் இவர் தான். எல்லை தெய்வம், எல்லை காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
காவல் தெய்வம் இவர் தான் எங்க ஏரியாவுக்கு.
இங்கே காவல் தெய்வமே இந்த சுற்றி உள்ள எல்லா ஊருக்குமே இவர் தான். இந்த என்னதான் அவங்கவுங்களுக்கும் வெளியூரில் குலதெய்வம் இருந்தாலும் இவர் கும்பிட்டு தான் எங்கேயுமே வெளில கிளம்புவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இந்த சுற்றி இது எல்லாமே இவரோட எல்லை தான். இந்த ஏரிக்கே ஐயனார் கோயில் ஏரி, ஐயனார் கோயில் ஏரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து வயசுக்கு வந்தவங்கெல்லாம் 6 மாதத்துக்கு குளிக்கக்கூடாது இல்லைக்கா.
ஆமா.
வயசுக்கு வந்தாலும் சரி, குழந்த பிறந்திருந்தாலும் சரி, அந்த தீட்டு 3 மாதம் 6 மாதம் தீட்டு முடிகிற வரைக்கும் அந்த கோயிலுக்குள்ளே யாரும் அடி வைக்க மாட்டாங்க. இப்போ இந்த ரோட்டில் எல்லாரும் போகிறாங்க, பயம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வழியா போவாங்க.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் குளிக்கிற வேலை பீரியட் டைம்னா கூட இந்த ரோட்டில் யாரும் போக மாட்டாங்க. அந்தாண்ட பக்கமாக கொல்லைக்குள்ள இறங்கி தான் போவாங்க.
கொள்ளையால போவாங்க. இந்த பக்கம் கொள்ளையால போவாங்க.
இந்த பக்கம் கொல்லையால் போவாங்க.
அவ்வளோ பவரானவர், அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்.
இந்த ரோட்டில் யாரும் போக மாட்டாங்க.
ஊர்ல எதுவும் காணும் அப்படின்னா, ஏதாவது பொருள் திருடு போயிடுச்சு, களவு போயிடுச்சுன்னா, இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போனோம்னா அந்த எங்க கிடைச்சிரும் அந்த பொருள். அவ்வளோ சக்தியானவர்.
கனவுலேயே வந்து காட்டி கொடுத்துருவாரு. கனவுல கூட வந்து காட்டி கொடுத்துருவாரு.
கனவுல காட்டிடுவாரு.
நமக்கு ஏதாவது நேரம் சரியில்லை, நம்மளை வந்து யாராவது கெடுக்கணும் அழிக்கணும்னு நினச்சாலும் நம்ம வந்து போய் எங்கேயும் பதிலுக்கு நம்ம அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஐயனாரப்பா, நம்ம வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, நான் என்னை வந்து நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டா போதும். அவர் வந்து நமக்கு பண்ணவங்களையும் கனவுலேயே வந்து காட்டி கொடுத்துருவாரு. நமக்கு நல்லது தான் பண்ணுவார். அதுலேருந்து எப்படியாவது நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்துடுவார்,
நமக்கு நடக்க போறதை முன்னாடியே அறிவிச்சிருவாரு, தெரியப்படுத்திடுவாரு.
அறிவிச்சிருவார். இப்போ நம்ம காலடியில் இருக்கிற ஒரு நாங்கள் சின்ன இங்கே வந்து கெடா வெட்டுவாங்க. அப்போ இப்போ இன்ன வரைக்கும் அப்படிதான் அவங்கவுங்க வேண்டுதல். கெடா வெட்டினா போதும் இங்கே மணி சத்தம் கேட்கும்.
அப்பெல்லாம் மறக்கவே முடியாது.
இங்கே மணி சத்தம் கேட்டாலே நம்ம வீட்டுக்கு கேட்கும்.
கேட்கும்.
அப்போல்லாம் இந்த கிணறு அப்போ தண்ணி இல்லை, இப்போ தண்ணி இருக்குது. அப்போ வந்து என்னது கெடா மணி சத்தம் கேட்டாலே அங்கே ஒரு எங்கள் கொல்லையில் ஒரு கிணறு இருக்குது.
நாங்க எல்லாம் வந்துருவோம்.
அங்கே தான் வந்து கெடா பூஜைக்கு சமையல் வேலைக்கு தண்ணி மொள்ள வருவாங்க.
தண்ணி மொள்ள வருவாங்க. ஆமா.
அதை மொள்ள வருவாங்க. அதை வச்சே நாங்கள் நினச்சிப்போம், ஐயோ இன்னைக்கு ஐநா கோயிலில் கெடா வெட்டுறாங்க கெடா வெட்டுறாங்க அப்படின்னுட்டு. வந்தோன்னா இங்கே வந்தோன்னா சாப்பாடு எப்படி போடுவாங்கன்னா தாமரை இலை.
தாமரை இலை, அந்த ஏரியில கிடக்கிற தாமரை இலை பறிச்சுட்டு வந்து, ஆமா, இலை போட்டு போடுறாங்க போடுறாங்க.
அக்கா இப்போல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து அந்த இலை போட்டு போடுறாங்க, டேபிள் சாப்பாடு போடுறாங்க, அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி போடுறாங்க.
இப்பெல்லாம் இந்த சமையல் கூடம் கட்டிட்டாங்க. அப்ப சமையல் கூடம் கிடையாது.
எதுவுமே கிடையாது. இப்போல்லாம் இதெல்லாம் நிறைய கட்டிருக்காங்க. அப்போ வந்து இந்த ஐயனார் கோயிலும் பிரமநாதர் கோயிலும் அந்த குதிரையும் தான் இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை.
அப்ப விவரம் தெரியாத காலத்துல நாங்க வந்து கோவில்ல வந்து விளையாண்டுருக்கோம். உள்ளெல்லாம் போய் விளையாடுவோம்.
இந்த இது மேலெல்லாம் ஏறி நான் விளையாடி இருக்கேன்.
மேலெல்லாம் ஏறி விளையாண்டுட்டு இருக்கோம். அப்ப எங்களுக்கு விவரம் தெரியாது. அதனால அவர் எங்களை மன்னிச்சிட்டாரு.
மன்னிச்சுட்டாரு. கேட்டுக்கு உள்ள பொம்பளைங்க யாரும் போக மாட்டாங்க, வெளில இருந்து தான் பொம்பளைங்க கும்பிடணும்.
நாங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தப்ப ஏஜ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி வந்து விளையாண்டுருக்குறோம்.
அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்ப
அந்த தாமரை இலையில சோறு போடுவாங்க. அடிச்சு பிடிச்சிட்டு வந்து வாங்கி சாப்பிட்றது அதை.
ஏன் அந்த கெடாக்கறி ரசமே வந்து ரசம் மாதிரி தான் வைப்பாங்க.
ஆமா,
அதாவது தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அந்த குழம்பு ஒரு வாசனையாக இருக்கும். அந்த கோயில் குழம்பு ஒரு வாசனையாக இருக்கும்.
வாசனையா இருக்கும். அதுவும் அந்த தாமரை இலையில சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா இருக்கும்.
அது ஆட்டுக்கடாயே கோயிலுக்குன்னு வேண்டிவிட்டா அந்த ஆட்டுக்கடா மேலே ஒரு வாசனை வரும்.
அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
அது வச்சிருந்தவங்களுக்கு தெரியும் அதோட இது.
தெரியும். ஆமா,
அந்த சாமி வாசம் மாதிரி அது கோயிலுக்கு போன மாதிரி ஒரு இது வரும். அதே மாதிரி அந்த ரசம் அந்த குழம்பும் அதே வாசனையிலே இருக்கும். எப்படின்னா தாமரை இலைங்கிறது உங்க பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்படியே முழுக்கட்டையே அது வத்தையாக தான் இருக்கும். சோத்தை வச்சு அந்த குழம்பு ஊற்றுனா நாலா பக்கமும் ஓடும். வெறும் மண் சுற்றி பாதி மண்ணும் இருக்கும், சோறும் இருக்கும். அந்த இலையில மண்ணெல்லாம் ஒட்டிட்டு தான் இருக்கும். அப்படி இருந்தும் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நாங்கள்லாம் வந்து நிறையா உட்காந்து எந்த ஊருக்காரங்க வெட்டினாலும் சரி, ஐயா ஐநா ஊரில் சோறு போடுறாங்க, கடாகறி சோறுன்ட்டு உட்காந்து அதெல்லாம் நினச்சா காமெடியாக இருக்குது.
மணி சத்தம் கேட்டாலே வந்துருவோம், அவ்வளவுதான்.
எப்படிலாம் வந்து பயந்துட்டு நிற்போம் தெரியுமா? ஒளிஞ்சிட்டு பயந்துட்டு நிற்போம். அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
கடைசியா தான் எங்களை கூப்பிட்டு சாப்பிட சொல்லுவாங்க.
சாப்பிட்றோன்னு சொல்லுவோம். அப்புறமா உட்கார வச்சு என்னமோ ஓரங்கட்டி ஒரு வாரமாக என்னமோ ஒதுக்கப்பட்டவங்க மாதிரி உட்கார வச்சு சோறு போடுவாங்க.
சின்ன பிள்ளைங்களா தானே இருப்பாங்க. எங்க அந்த அளவுக்கு எங்கேயும் உள்ளது எங்கேயுமே நடக்கிறது தானே.
ஆ ஆ அதான் மதிச்சு கூப்பிடுவாங்க.
பெரியவங்களா ஒரு மரியாதையா மதிச்சு கூப்பிடுவாங்க. பசங்க தானே.
நாங்க சின்ன சின்ன பிள்ளைங்க தானே! இருந்தாலும் நாங்களா கேட்க மாட்டோம். அவங்களா தான் கூப்பிட்டு குடுக்குவாங்க. சாப்பிடுறீங்களா அம்மா அப்படின்னு கேட்டு. நாங்க என்ன பண்ணுவோம்.
ஆனா வந்துருவோம் நாங்க கோயிலுக்கு வந்து ஏரிக்கு போயிட்டு குளிப்போம்.
<laughs>
அந்த ஏரியில குளிச்சுட்டு வந்துருவோம். இலை பறிச்சுட்டு வந்துருவோம்.
ஆமா.
சில நேரத்துல நாங்களே இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்துருவோம்.
இல பறிச்சுட்டு வந்துருவோம். நாங்களே இல பறிச்சுட்டு வந்துருவோம். நாங்க வந்து வீட்ல இருந்து வந்து குண்டான் கிண்ணம்லாம் எடுத்துட்டு வருவோம். வாளி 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 எடுத்துட்டு வந்து இப்படி கீழ ஒளிய வச்சுக்கிறது.
சில நேரங்கள்ல அப்படியும் வர்றது.
இந்தாண்ட பக்கமா பின்னாடி பின்னாடி ஒளிய வச்சுக்கிறது. அவங்க வந்து சோறு போட்ட உடனே குழம்பு ஊத்துன உடனே, அந்த குழம்பு அப்படியே பேயறது திங்கிற மாரி. அவங்க இந்த பக்கம் போறாங்களா, டபக்குன்னு வாளி எடுத்து அந்த பேஞ்ச சோத்த அள்ளி அது உள்ள வச்சுக்கிறது. அப்புறமா ஏங்க இன்னும் கொஞ்சம் சோறு போடுங்கங்க அப்படின்னு வாங்கி மறுபடியும் நாங்க திங்கிறது. வூட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்குவோம்.
நாங்க சாப்பிட்டுக்குவோம்.
வீட்ல வீட்ல என் தம்பிக்கெல்லாம் அது மாரி நான் நெறைய நாள் கொண்டு போய் குடுத்துருக்கிறேன். என் தம்பிக்கு, எங்க அம்மாவுக்கு அது மாதிரிலாம் வாங்கிட்டு போய் எங்க எங்க ஆயா அவங்க இறந்து போயிட்டாங்க. எங்க அப்பாவோட அம்மா, அப்பாயின்னு சொல்லுவோம். அதுதான் கூட எங்கள அழைச்சிட்டு வரும்.
எங்க அம்மாயி வருவாங்க. ஆமா, எனக்கு அம்மாயி தான் அழைச்சிட்டு வருவோம் நாங்க.
ம்.
எங்க அவங்க அவங்க கூட கூட்டிட்டு தான் வந்துருவோம் நாங்க.
இவங்க அம்மாவ பெத்த அம்மாங்கிறதுனால அம்மாயி, நாங்க அப்பாவ பெத்த அம்மாங்கிறதுனால அப்பாயி அப்படிதான் சொல்லுவோம்.
அவங்க தான் கூப்பிட்டு வந்து அந்த புள்ளியோளுக்கு சோறு கொடுங்க சோறு கொடுங்கன்னு கூப்பிட்டு வாங்கி கொடுப்பாங்க. நாங்கள் பேஞ்சி எடுத்து வாளியில் அள்ளி வச்சுட்டு தின்னுக்குவோம், வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போய்க்குவோம். அது ஒரு லைஃபு, மறக்க முடியாது. நாங்கள் வந்து அப்புறம் இங்கேயே நானும் இப்போ அம்மா வீட்டிலேயே இங்கேயே இருக்கிறதுனால, அக்காவும் இங்கேயே உள்ளூர்லேயே இருக்கிறதுனால கோயில் அடிக்கடி வருவோம் ஐயனார் கோயிலுக்கு.
அடிக்கடி வந்துருவோம் கோவிலுக்கு நாங்க.
நான் வேற எங்கேயும் வெளியூரில் அங்கே இங்கே கோயிலுக்கு போக மாட்டேன். என் குலதெய்வத்துக்கு போவேன் அந்த ஆடி மாதம் இது மாதிரி தான். ஆனால் மனசு சரியில்லைன்னா கூட நான் இங்கே தாங்க வருவேன். வேற சொந்த பந்தத்திட்ட கூட கஷ்டத்தை சொல்ல மாட்டேன். இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு போனேன்னா எனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். உக்காந்து அழுவேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன்.
மனசுக்கு நம்ம ஒரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மனசுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இங்க வந்து உட்காந்து சொல்லி அழுதுட்டோம்னா அப்படியே இங்கே பாரெல்லாம் இங்கேயே போயிடும், முடிஞ்சிரும்.
இங்கேயே முடிஞ்சிரும், குறைஞ்சிரும், அவ்வளோதான்.
அவ்வளோ சூப்பரா இருக்குங்க.
நான் வந்து சண்டை போடுவேன்.
நான் அனுபவ ரீதியா சொல்றேன், நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன் இதை.
அந்த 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 பிரம்மநாதர் அவர்கிட்ட வந்து, நான் பிறந்ததுலேருந்து உன் காலடியில் தான் இருக்கேன், எனக்கு நீ என்ன நல்லது பண்ணியிருக்க, கஷ்டம்தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பேன். கொஞ்ச நேரம் அழுவேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எனக்கு அவ்வளோதான் தீர்ந்துச்சு, அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன்.
மனசு லேசாயிடும், எவ்வளோ பாரமா இருந்தாலும் மனசு.
அது மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு போயிடுவேன். நான் வந்து சூடமே வாங்க காசு இல்லைனாலும் சரிங்க, அந்த பிரம்மநாதர்கிட்ட வந்து உக்காந்து, இந்த ஐயனார்கிட்ட உட்காந்து அழுவ மாட்டோம். பிரம்மநாதர்கிட்ட தான் வந்து எல்லாம் சவணம் கேட்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஆமா,
அங்கே உக்காந்து எனக்கு நீ என்ன பண்ணியிருக்க, ஏது பண்ணியிருக்க அப்படின்னு சண்டை போடுவேன். நான் கேட்டு அழுவேன். கேட்டு அழுதுட்டேன்னா முடிஞ்சு, அவ்வளோதான், கிளியரு, அப்படியே கிளம்பிடுவேன் வீட்டுக்கு. அது ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் உண்மையே. நான் எப்போ கஷ்டம் வந்தாலும் கோயிலுக்கு வந்துடுவோம். நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த இடத்துல விளையாடாத இடமே இல்லை, ஏறி விளையாடுவோம். குதிரை, ஆமாம்,
எங்க கை கால் படாத இடமே இல்லை. நாங்கள் மேலெல்லாம் ஏறி இருக்கோம். அப்போ விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்க, விவரம் தெரியாத காலத்துல மேலெல்லாம் ஏறி இருக்கோம், ஏறி உக்காந்துலாம் இருந்திருக்கோம்.
குதிரை மேலெல்லாம் ஏறி விளையாடிருக்கோம். ஐயனார் கோயில் மேலெல்லாம் ஏறி சர்க்கஸ் விட்ருக்கோம்.
ஏறிடுவோம், அதில் மேலே ஏறிடுவோம் ஒருத்தர் ஒன்று.
அப்போ வந்து இந்த இந்த ஆலமரம் எவ்வளோ பெருசு இருந்துச்சு. இப்போல்லாம் வெட்டிட்டாங்க, அது தானாக குறைஞ்சிச்சு, இதாக ஆயிடுச்சு.
ஆமாம், முறிஞ்சு விழுந்து போச்சு, அதனால குறைஞ்சிருச்சு.
அப்போ வந்து முறிஞ்சு விழுந்துச்சு மழையில் பாதி. அப்போல்லாம் இந்த ஆலமரத்தடியில் தான் அடுப்பு வெட்டி கிடா வெட்டுவாங்க.
இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திருக்காரு அந்த ஐயனார். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க.
ஆமாம், கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இது மாதிரி எதுலையாவது நீங்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுறீங்களோ, இல்லை வீட்டில் சிக்கல் அது இது லொட்டு லொசுன்னு சொல்கிறாங்கல்ல, எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த ஐயனார் கோயிலுக்கு தொடர்ந்து ஒரு 5 வாரமோ இல்லை 7 வாரமோ உங்களால் முடிஞ்ச மாதிரி எங்கே இருந்தாலும் வந்து
முடிஞ்சா கண்டிப்பா வந்துட்டு போங்க, எங்க இருந்தாலும் வந்துட்டு போங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுக்கு நான் கேரண்டி, உங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு நான் கேரண்டி தருவேன். நாங்க கேரண்டி தருவோங்க, அந்த அளவுக்கு இதாக இருக்கும்.
நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அவருக்கு வந்து ஒரு விளக்கு போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் இங்கே உக்காந்துட்டு போங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி கொடுப்பாரு ஐயனார். இது நான் வந்து அடித்து சொல்கிறேன். சரி, ஓகே நண்பர்களே, நாங்கள் வந்து இந்த ஒரு இந்த ஐயனார் கோயிலில் ஒரு நல்லது, எங்களுக்கு கஷ்டங்கிற வரோம், எவ்வளோ பேர் அது மாதிரி இருப்பாங்க. நீங்களும் அது மாதிரி வந்து இந்த கோயிலில் வந்து நல்லது அடையணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து நாங்களும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இருட்டிடுச்சு. இது ஒரு வீடியோ எடுத்து போகணுங்கிறதுனால தான் வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வர்றதுக்குள்ளே இருட்டிடுச்சு. எப்படி தான் கிளம்புனாலும் இருட்டிடுச்சு. இப்போ இருட்டில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இனிமேல் தான் சாமியே கும்பிடணும். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா விஏஜே சன்னா புனிதா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா சொல்லுக்கா.
நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது வாய்ப்பு கிடைச்சா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்கள் மன கஷ்டம் தீருங்கிறதுக்கு வந்து நான் கேரண்டி தருவேன். அந்த அளவுக்கு பக்தியானவர். என் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை அவர் கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதை வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை. அதே சமயம் வந்து நீங்களும் முடிஞ்சால் வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். எங்கே இருந்தாலும் ஒரு முறை வந்துட்டு போங்க. என்னுடைய சேனல் வந்து Kavidas சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.
ஓகே பாய்.
அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.
ஆமாம், அடுத்த டைம் நல்லா பகலில் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறோம்.
வீடியோ போடுறோம்.
எங்கள் வீடியோ எங்கள் சேனல் ரெண்டு, இந்த வீடியோ வந்து ரெண்டு பேர் சேனல்லையும் வரும். எங்கள் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்.
கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.
இந்த கோயில்.